மரியாதைக்குரிய நம்முடைய பேரவையினுடைய கௌரவ தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் ஏ அப்துல் ரஹீம் இம்தாதி பாக்கவி ஹசரத் அவர்களை பேரவை சார்பாக வாழ்த்தி பாராட்டி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஹசரத் அவர்கள் பேரவை சம்பந்தமாக நம்மோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து நெல்லை மாவட்டத்துடைய நிகழ்வு பாக்கி இருக்குது, அரியலூர் மாவட்டத்துடைய நிகழ்வு பாக்கி இருக்குது. இவைகளுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் கூட்டம் நிறைவு பெறும்.
இங்க ரெண்டு கரகம் இந்த பக்கம்
அப்படியே இல்லைங்க, ஏன் வெளியே இந்த பக்கம் வந்துடலாம், மேலே மேலே ஏறிக்கிங்க.
அந்த பக்கம் தான் பார்வையா இருக்கும்.
ஆமாம், மேலே ஏறிங்க. மூணாள் மேலே வாங்க. வாங்க.
தலைவர்
அது பரவாயில்ல, எழுத்து மாதிரி தான். வாங்க வாங்க, ஆ இங்கே வாங்க, தலைவர் பக்கத்தில் இல்லைங்க. வாங்க மௌலானா, இப்படி வாங்க. ஆ அப்படின்னு இல்லைங்க, போடுங்க, நீங்கள் தான் போடணும். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவ்வளோதான்.
இப்படி இல்லைப்பா தலைவர், அப்படி பாருங்க தலைவர். இதுதான் போட்டா திருநெல்வேலி ரெண்டு காசு.
ஷாஜான் மேலே வாங்க, ஊப்பராயி ஆமாம், ஷாஜான்
அரியலூர் காசி. ஆ வாங்க, அரியலூர் காசி.
அரியல். ஆமாம், தொடுங்க தொடுங்க. அங்கே பாரு மாப்பிள்ள, அதிர்த்து கூட முசாபா செய்யுங்க. ஃபோட்டோ வீடியோ எல்லாம் தான், வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்புறம்.
அங்க பாருங்க,
ஆமாம், வீடியோ தான் போயிட்டுருக்குல்ல.
எல்லாம் எல்லாரும் போட்டோம்.
நீங்கள் முசாப் பண்ணிட்டீங்களா? நீங்கள் முசாப் செஞ்சீங்களா?
இல்ல, முதல்ல சால்வு போட்டு தான் வருது. சால்வு போட்டு ஹாத் கொடுத்து தான் வருது.
சிறிது நேரம் உரையாற்றுங்கள்,
ஓகே.
மாட்டிக்கிங்க.